வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். ஓம் தத் பிசை வக்கரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா துலா லக்னம், துலா லக்னமும் கோடீஸ்வர வாழ்க்கையும். ஓகேங்களா? கோடீஸ்வர வாழ்க்கையும், கோடீஸ்வர யோகங்கிறத வாழ்க்கை. நம்ம பேசுறது வாழ்க்கையை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அந்த யோகம் இருந்தா அவர் வாழ்க்கையில அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை அனுபவிப்பாரா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோவிலும் இதோட மேசத்திலிருந்து கன்னி வரையிலும் பேசியாச்சு. இப்போ துலா லக்னத்துக்கு பேசுறோம். துலா லக்னத்துக்கு வந்து கோடீஸ்வர யோக அமைப்பு, அந்த கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு குடைவனும் பதினொன்று குடைவனும். செய்யற தொழில் பணத்தின் பணம் லாபம். ஓகேங்களா? தனஸ்தானம் லாபஸ்தானம். ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தோம்னா செவ்வாயும் சூரியனும், செவ்வாயும் சூரியனும் பதினொன்னாம் இடம், பதினொன்னாம் இடம் சிம்மம். ஓகேங்களா? சூரியனும் இணைந்து இணைந்து ரெண்டு பேரும் இணைந்து ரெண்டாம் இடத்துலயோ அல்லது பதினொன்னாம் இடத்துலயோ அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பதினொன்னுலயோ இருக்கிறதோ. ஓகேங்களா? பரிவர்த்தனை யோகம் அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது அல்லது கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கிறது. கேந்திர திரிகோணங்கள்ல ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று ரெண்டு பேரும் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த கோடீஸ்வர யோகம் இந்த தசாபுத்தியில் வரும் காலத்துல துலா லக்னத்துக்கு நடக்கும். ஓகேங்களா? ரெண்டு பணபர ஸ்தானத்தின் மூலமாக வரக்கூடியது அந்த கோடீஸ்வர யோகம். ஓகேங்களா? இந்த கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கணும்னா திரிகோணாதி கேந்திராதிபதிகள் நல்ல பலம் பொருந்தி இருக்கணும். ஒரு ஜாதகத்திட்ட கேந்திராதிபதிகள் கேந்திர ஸ்தானத்தில் இருக்கணும். திரிகோணாதிபதிகள் திரிகோண ஸ்தானத்திலேயோ அல்லது கேந்திர திரிகோணங்களையோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருந்துட்டா அது நல்ல ஜாதகம், யோகமான ஜாதகம்னே நம்ம எடுத்துக்கலாம். இதுல லக்னாதிபதி வந்து கெட்டு போகாம இருக்கணும். லக்னாதிபதி அந்த யோகத்தை அனுபவிக்கணும்னா லக்னாதிபதி ஒன்னாவது கேந்திரம், அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம கெட்டு போகாம நல்ல பொசிஷன்ல ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றிருந்தா அந்த கோடீஸ்வரர் யோகத்தை இவர் அனுப்பி அனுபவிப்பார். கோடீஸ்வர வாழ்க்கையை இவர் வாழ்வார். இவர் வாழணும்னா அடுத்தது வந்து நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகபோகங்களை அனுபவிக்கணும் இல்ல, அதுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கணும். சுகஸ்தானம்ங்கிற நாலாம் இடம் சனீஸ்வர பகவான் வந்து ஆட்சி பலம் கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்திருக்கிறது அல்லது உச்ச பலம் பெற்று ராசிலேயே இருக்கிறது, லக்னத்திலேயே இருக்கிறது. ஓகேங்களா? நிறைய வீடு மண் மனை வாசல்கள் எல்லாம் வாங்கி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்குள்ள போகணும்னா நாலாம் இடம் நல்லா இருக்கணும். அடுத்தது ஏழாம் இடம் செவ்வாய். ஓகேங்களா? மனைவி ஸ்தானம். அவர் தான் இங்க ரெண்டு ரெண்டு குடைவராகவும் வர்றாரு. அதனால அந்த யோகத்தை தரக்கூடியவரே அவர் தான். ஓகேங்களா? அதனால மனைவி ஸ்தானமும் நல்ல பொசிஷன் இருக்கு. அப்பதான் மனைவியின் மூலமாக சொத்துக்கள் வாங்குறது, மனைவியின் மூலமாக யோகங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். அடுத்து பத்தாம் இடம். ஆஹ் பத்தாம் இடம் அப்படிங்கக்கூடிய சந்திரன். ஓகேங்களா? சந்திரன் அவர் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று நல்ல ஸ்தானத்துல இருந்தா தொழில்கள் நிறைய ஸ்தாபனங்களை ஏற்படுத்தலாம், வ- கடல் கடந்த வாணிபத்திகளை ஏற்படுத்தலாம் துலா லக்னத்துக்கு. ஓகேங்களா? இ- அதனால இந்த இந்த காம்பினேஷன்ல இந்த யோகம் இருந்து இந்த கேந்திராதிபதிகள் நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த யோகத்தை இவர் அனுபவிப்பார், இந்த லக்னாதிபதி அனுபவிப்பார். அந்த அதை வந்து கெட்ட வழியில செலவு, கெட்ட வழியில அழிக்காமல் நல்ல வழியில வீடு வாசல் சொத்து சுகம் ஏற்பட்டு வண்டி வாகனங்கள் வாங்கி நல்ல மனைவி அமைந்து ஒரு லட்சுரியான ஒரு வாழ்க்கை வாழ்வார். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.